வணக்கம். நான் இன்னைக்கு எத பத்தி பேச போறேன் அப்படின்னா, விநாயகர பத்தி தான். அது மட்டும் இல்ல, மஞ்சள் பிள்ளையார பத்தியும் நான் பேச போறேன். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சது, பொங்கல் நம்ம வாசல்ல பொங்கல் வைக்கும்போது, நம்ம வந்து சாணத்தால பிள்ளையார் செஞ்சு, விளக்கு வச்சு பூஜை பண்ணிட்டு, அதுக்கப்புறம் தான் நம்ம பொங்கல் விடுற வழக்கம் இருக்கும். அது கிடைக்காதவங்க, சாணம் கிடைக்காதவங்க வந்து மேக்ஸிமம் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சு தாங்க பூஜை பண்ணுவாங்க. ஒரு சில பேர் வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம வீட்டிலேயே மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சு பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க. எந்த பூஜையிலுமே விநாயகர் இல்ல அப்படின்னா, கண்டிப்பா அந்த காரியம் சக்சஸ் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா விநாயகர் தான் முழு முதற் கடவுள். நீங்க வந்து எப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த எந்த கடவுளை நீங்க வணங்கினாலும் சரி, கோடி கோடியா நீங்க அன்னதானம் எதுவும் செஞ்சு நீங்க எவ்வளோ பெரிய பூஜை பண்ணாலும் சரி, அதுல விநாயகரை நீங்க நினைக்காம அது பூஜை பண்ணீங்களோ, இல்ல விநாயகரை வணங்காம அந்த பூஜை இருந்தது, விநாயகரை நினைக்காமலோ வணங்காமலோ இருந்து அந்த பூஜையை தொடங்குச்சு அப்படின்னா கண்டிப்பா அது எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த பூஜையா இருந்தாலும் அது கண்டிப்பா சக்சஸ் ஆகாது, அது ஃபெயிலியர் தான். அதனால தான் அப்படி சொல்லுவாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா எந்த காரியம் தொடங்கினாலும் நம்ம முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை நினைச்சிட்டு, அவரை மனதார நினைச்சிட்டு, நம்ம குலதெய்வத்தையும் நினைச்சிட்டு நம்ம பூஜை பண்ணா மட்டும்தான் அந்த காரியம் சக்சஸ் ஆகும். நான் இப்போ பேசுறது என்ன அப்படின்னா மஞ்சள் பிள்ளையாரை பத்தி தாங்க. மஞ்சள் பிள்ளையாரை வந்து பொதுவாகவே நம்ம வந்து வெள்ளி செவ்வாய் இந்த மாதிரி சுக்கிரகோரை, அப்புறம் செவ்வாய் ஹோரை இந்த மாதிரி நேரத்துல வந்து நம்ம வீட்டில் மஞ்சள் உப்பு இதெல்லாம் வாங்கி வைக்கிற வழக்கம் எல்லார் வீட்லேயுமே இப்போ இருக்கு. ஏன்னா செல்வ செழிப்பு உண்டாகும், மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். செல்வ செழிப்பு மட்டும் இல்லை, மகாலட்சுமியே நம்ம வீடு தேடி வருவாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகத்துல தான் வந்து மஞ்சள் வெள்ளி செவ்வாய் வாங்குற பழக்கம் இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில வீட்டில் வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டில் எத்தனை பாக்கெட் வீட்டில் இருந்தாலும் சரி, அங்கே போய் ஒரு 5 ரூபாய்க்குனாலும் வெள்ளி செவ்வாய் போய் வாங்கிட்டு வருவாங்க. அது எதுக்காக அப்படின்னா மஞ்சள் பொடி வந்து மகாலட்சுமி கடாட்சம்க்கு மட்டும் இல்லை, குரு பகவானுக்கும் அந்த மஞ்சள் கலர் அப்படிங்கிறது உகந்ததுக்காக குருவும் நம்ம மகாலட்சுமி இதுவும் சேர்ந்து இது இருக்கிறதுனால அது கண்டிப்பா அந்த வீட்டுல சுபிட்சமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதோட மகிமை வந்து மஞ்சள் நிறத்துக்கு இருக்கு. அந்த குருவும் மகாலட்சுமியும் சேர்ந்து வெள்ளி செவ்வாய் நம்ம வீட்டுக்கு வர்றது வந்து ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுனாலதான் வெள்ளி செவ்வாய் மஞ்சள் வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் மஞ்சள் பிள்ளையார் வந்து எதுக்காக பிடிச்சு நம்ம பூஜை பண்றோம் அப்படின்னா, நம்ம வீட்டுல என்ன பிணி இருந்தாலும் அது நீங்கிரும்பாங்க. சில தானத்துக்கு சொல்லுவாங்க தெரியுமா, நீங்க இந்த தானம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிணி நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து மஞ்சள் பிள்ளையாருக்கு ஒரு மகிமை இருக்குங்க. திருநீர்ல விநாயகர் பிடிக்கிறது, குங்குமத்துல பண்றது, சில பேர் அச்சு வெல்லத்துலலாம் வைப்பாங்க. நாங்க பொங்கல் அன்னைக்கு அச்சு வெல்லம் அதையும் விநாயகரா நினைச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு நாங்க பண்ணுவோம். அச்சு வெல்லத்துக்கு உண்டான ஒரு ரீசனும் நான் இன்னொரு பதிவுல உங்ககிட்ட நான் சொல்றேன். அது சில அரச மரத்தை நீங்க விநாயகர் கிட்ட பாத்தீங்கன்னா அச்சு வெல்லத்தை கொண்டு வந்து சில பேர் வச்சிருப்பாங்க.
அதுவும் ஒரு பதிவாக உங்ககிட்ட நான் போடுறேன், எதுக்காக அதை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்க, இப்போ நான் மஞ்சள் பிள்ளையாரை பற்றி தான் நான் பேச போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கிங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் எனக்கு சப்போர்ட்டாக இருக்குங்க. நீங்கள் பண்ணுற சப்போர்ட் வந்து எனக்கு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, என்னோடய சேனல் வந்து கிராஃப்ட் தான். நான் அதுக்காக தான் ஓப்பன் பண்ணேன். பட் எனக்கு தெரிஞ்ச தகவல் எல்லாத்தையும் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு ஆசையில் நான் எல்லாமே தகவல் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். நான் ஓப்பன் பண்ணது மெயினாக எனக்கு கிராஃப்ட் அதிகமாக தெரியும். சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் எங்கள் வீடு க்ரியேட்டிவிட்டிவாக ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் செஞ்சுட்டே இருப்பேங்க. அதை ஏன் நம்ம ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த சேனல் ஓப்பன் பண்ணேன். என்னோடய ஃபோன் வந்து குவாலிட்டியாக இல்லைங்க. அதனால் என்னால் கேமரா ஷூட் பண்ணி நான் அதை யூடியூப்பில் போடும்போது அது வேறு குவாலிட்டியில் அது தெரியுது. அது மட்டும் இல்லை, அதனால் யூடியூப் தரப்புலேருந்து ரிஜெக்ட் ஆகுது. அது எனக்கு என்னன்னு தெரியல. ஒருவேளை காஸ்ட்லியான ஃபோன் இருந்து கேமரா இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி கிராஃப்ட்டு, இந்த மாதிரி வீடியோ விளாக்ஸ் போடுறது, இந்த மாதிரிலாம் பண்ண முடியுமோ என்னமோ தெரியல. என்கிட்ட அந்தளவுக்கு குவாலிட்டியாக இல்லை, அது ரிஜெக்ட் ஆகுது. பட் எனக்கு அது ரொம்ப சந்தோஷம் கிராஃப்ட் பண்ணுறது. பட் என்னால் அதை பண்ண முடியலங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் கூடிய சீக்கிரம் நான் கண்டிப்பாக ஃபோனு, எனக்குன்னு ஒரு நல்ல ஃபோன், ஒரு கூடின ஃபோனாக நான் எடுத்துகிட்டு கண்டிப்பாக உங்ககிட்ட நான் வரேன். கிராஃப்ட் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச கிராஃப்ட் ஃபுல்லாக உங்களுக்காக கொடுக்குறேன். பட் என்னால் இதில் கொடுக்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக நான் வேறு சேனல் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். ஆனால் ஆன்மீக தகவல் இதில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் எப்போவுமே கொடுத்துட்ருப்பேன். இந்த சேனல் கிராஃப்ட்டும் வந்தாலும் சரி, ஆன்மீக தகவல் கண்டிப்பாக நான் உங்களுக்காக கொடுத்துட்டே இருப்பேன். ஓகேங்க, இப்போ மஞ்சள் பிள்ளையாரை பற்றி நான் பேசுகிறேன். மஞ்சள் பிள்ளையார் பிடிக்கிறது பிணி நீங்கிறது மட்டும் இல்லை, அதை நீங்கள் தொடர்ந்து பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி அது சரியாயிரும். இதுக்கு உதாரணம் நான் தாங்க. ஏன்னா நான் அந்த மஞ்சள் பிள்ளையார் வந்து நான் அவ்வளோ பிடிச்செல்லாம் பூஜை பண்ணதில்லை. எனக்கு ஒரு ஆசை, எங்கள் வீட்டில் சாணத்தால் செஞ்ச பிள்ளையார் இருக்குது. ஆனால் ஒரு நாள் வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி பூஜை பண்ணுவோம் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. ஆனால் நான் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு பூஜை பண்ணேன். நீங்கள் மஞ்சள் பிள்ளையார் வந்து வெள்ளி செவ்வாய் இதை நீங்கள் வச்சு பூஜை பண்ணுறது வந்து ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வெள்ளி செவ்வாய் தான், வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, 8 to 9 night. இந்த டைமில் வந்து ஒரு புது பாக்கெட் ஏதாவது மஞ்சள் பொடி நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வீட்டுக்கு கொண்டுட்டு வாங்க. நீங்கள் அந்த டைமில் போய் கடையில் போய் வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து அதை ஒரு சின்ன பாத்திரத்தில் தட்டிட்டு அதில் பாக்கெட் ஃபுல்லாக நீங்கள் 5 ரூபாய்க்கு வாங்கினாலும் சரி, 10 ரூபாய்க்கு வாங்கினாலும் சரி, அதை ஃபுல்லாக அந்த பாத்திரத்தில் ஃபுல்லாகவே நீங்கள் தட்டிடுங்க. அதில் வந்து உங்ககிட்ட பன்னீர் இருந்ததுன்னா ஓகே, இல்லைன்னா தண்ணீர் ஊற்றிக்கோங்க. அதில் நான் பண்ணது வந்து பன்னீர், ஜவ்வாது கொஞ்சம் போட்டுக்கிட்டேன், பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஏலக்காய் இருக்குல்ல, ஏலக்காய் வந்து அந்த ஃபுல் விதையாக ஃபுல்லாக அந்த முழுசாக இருக்கும்ல, அப்படி போடாமல் அந்த ஏலக்காய்க்குள்ளே ஒரு விதை இருக்கும் தெரியுமா, உடச்சிங்க அப்படின்னா அதில் ஒரு ரெண்டே ரெண்டு தூவி அதை போடணும் வாசத்துக்காக. ஏன்னா மகாலட்சுமிக்கு பிடிச்சது வந்து ஏலக்காய், அதையும் அதோட சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக, மகாலட்சுமிக்கு என்னெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக அதையும் சேர்த்து அந்த மஞ்சள் விநாயகரில் சேர்த்து பிடிக்கணும்.
ஒரு சில பேருக்கு வந்து விநாயகர் அந்த கிரியேட்டிவிட்டிவாக பண்ண தெரியும். விநாயகர் மாதிரியே சேஃபாக அந்த மஞ்சள்லேயே பிடிச்சிப்பாங்க. பிடிக்க தெரியாதவங்க இந்த கோன் மாதிரி நம்ம பிள்ளையார் நார்மலாக பிடிச்சி வைப்போம் தெரியுமா, அந்த மாதிரியே பிடிச்சி வச்சுப்பாங்க, பிடிச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா எனக்குமே விநாயகர் பிடிக்க தெரியாது, நானும் இந்த கோன் மாதிரி தான் செய்வேன். அந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து சின்ன விநாயகராக வச்சு பூஜை பண்ணணுமா அல்லது பெரிய விநாயகர் வச்சு பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது உங்களோட விருப்பம். அதை நீங்கள் பூஜை பண்ணிக்கோங்க. அதில் மஞ்சள் குங்குமம் அல்லது சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. நல்லா பிடிச்சி வச்சுட்டு இதை வந்து ஒரு பித்தளை தட்டில் வச்சுட்டு, பித்தளை தட்டில் வைக்கும்போது அதுக்கு மேலே வந்து பித்தளை தட்டுக்கு மேலே வெத்தலை வச்சுக்கோங்க. வெத்தலையை காம்பை கிள்ளி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இந்த மஞ்சள் விநாயகர் வச்சுக்கோங்க. ஏன்னா நான் இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இது நான் பண்ணி 4 வாரம் பண்ணியிருப்பேன். என் ஹஸ்பண்ட்க்கு வந்து இன்சென்டிவ் கிடச்சிது. அது வர வேண்டிய இன்சென்டிவ் தான். பட் எனக்கு அது ரொம்ப ரொம்ப நாளாக அது எங்களுக்கு கிடைக்காம இருந்துச்சு. சில இஷ்யூக்காக அது எங்களுக்கு தடைப்பட்டுட்டே இருந்துச்சு. அந்த 1.25 லட்சம் ரொம்ப நாளாக வர வேண்டிய அந்த பணம் வந்து இந்த பூஜை பண்ண 4வது வாரத்தில் எங்களுக்கு கிடைச்சது. இதை உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு எனக்கு ஆசை. நான் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு நல்லது நடந்துச்சு, அதை அடுத்தவங்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுல நான் ரொம்ப இதாக இருப்பேன். நான் அதனால் உங்ககிட்ட சொல்லணும்னு எனக்கு ஆசை. நீங்களும் இதை நம்பிக்கையோடு பண்ணுங்கள். அந்த வெத்தலையில் வந்து வெத்தலையில் வைங்க. வெத்தலை கிடைக்காதவங்க பித்தளை தட்டிலே நீங்கள் வச்சுக்கோங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. மஞ்சள் குங்குமம் சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அதில் வந்து நீங்கள் அருகம்புல் கிடைச்சாலும் ஓகே, அல்லது உங்ககிட்ட பூ இருந்தாலும் ஓகே. அதை வச்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச நீங்கள் விளக்கேற்றுவீங்கல்ல, எல்லாம் விளக்கேற்றுறதுக்கு முந்தி இந்த இதை நீங்கள் செஞ்சு வைக்கணும். செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு விநாயகருக்கு முன்னாடி ஒரு நெய் விளக்கு கண்டிப்பாக ஒன்று ஏற்றணும். அது அகல்ல இருந்தாலும் சரி, பித்தளை விளக்காக இருந்தாலும் சரி, வெள்ளி விளக்காக இருந்தாலும் சரி, அதில் வந்து நெய் ஊற்றி ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அது வந்து விநாயகர் பக்கத்தில் இருக்கணுங்க. கொஞ்சம் தள்ளி அது விநாயகர் பக்கத்தில் ஏற்றி வச்சுக்கோங்க. அது ஏற்றுனதுக்கப்புறம் பஞ்சகவ்யம் விளக்கு உங்ககிட்ட இருந்தாலும் சரி, அதையும் ஏற்றிக்கோங்க. பஞ்சகவ்யம் விளக்கு ஏற்றினா எவ்வளோ நல்லதுன்னு நான் இன்னொரு பதிவில் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். இதையும் ஏற்றி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக விநாயகர் முன்னாடி ஒரு தீபம் இருக்கணுங்க, அது கண்டிப்பாக முக்கியம். 1 அல்லது 2 ஏற்றுனீங்கன்னா அதை விட ரொம்ப நல்லதுங்க. நான் 1 தான் ஏற்றுனேன். 2 ஏற்றிட்டு நடுவில் பிள்ளையாரை நீங்கள் வச்சிங்க அப்படின்னா பார்க்க ரொம்ப அழகாக இருப்பாருங்க. அதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. நெய்வேத்தியம் வந்து உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை பண்ணுங்க. உங்ககிட்ட நட்ஸ் இருந்தாலும் ஓகே, கொய்யாப்பழம் இருந்தாலும் வாழைப்பழம் எது இருக்கோ நீங்கள் அதை செய்யுங்க. இல்லை என்கிட்ட வந்து வேர்க்கடலை தான் இருக்குது அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஒரு சாக்லேட் வச்சாலும் பரவாயில்ல. இல்லை கடையில் போய் கடலை மிட்டாய், பொரி உருண்டெல்லாம் விநாயகருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பதிவில் ஒருத்தர் சொன்னாங்க, நான் கேட்டிருக்கேன். அதனால் நீங்கள் அதையும் கடையில் என்ன மாதிரி ஸ்வீட் உங்கள் பக்கத்து கடையில் இருந்துச்சோ அதை கூட நீங்கள் வச்சுக்கோங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. அதை வச்சுட்டு நீங்கள் பூஜை பண்ணுங்கள். இது நீங்கள் எப்படி அப்படின்னா, ஃபஸ்ட்டு நான் விநாயகருக்கு தான் எங்கள் வீட்டில் எப்போவுமே விநாயகருக்குன்னு ஒரு தீபம் ஏற்றுவேன். அந்த தீபத்தை ஏற்றி முடிச்சுட்டு அடுத்து எங்கள் வீட்டில் இருக்க இந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு ஒரு தீபம் ஏற்றுவேன். எப்போவுமே நீங்கள் விநாயகருக்குன்னு ஒரு தீபம் தனியாக ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. குலதெய்வத்துக்குன்னு ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த தீபத்தை விநாயகர் மஞ்சள் பிள்ளையாருக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற விளக்குகள்லாம் நீங்கள் ஏற்றி முடிச்சுட்டு முதல்ல இந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லுங்க. சுக்லாம்பிரதம் விஷ்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குல்ல, அந்த மந்திரம் சொல்லிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுமோ, எனக்கு எதுவுமே தெரியாதுங்க அப்படின்னு சொன்னாலும் ஓகே, ஓம் மகா கணபதியே போற்றிவோம், ஓம் மகா கணபதியே போற்றிவோம், ஓம் மகா கணபதியே போற்றிவோம். இதை வந்து 108 தடவை சொல்லுங்க. முடியலையா 21 தடவை சொல்லுங்க, போதும், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா மனப்பூர்வமா அவர் முன்னாடி நம்பிக்கையோட விநாயகரே அந்த இடத்துல இருக்கிறதா நினைச்சு நீங்க பூஜை பண்ணி அவருக்கு கொடுக்க வேண்டியது என்ன தெரியுமா? உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை நீங்க சொல்லிட்டு மனப்பூர்வமா மனசார ஒரு சொட்டு கண்ணீர் விட்டுருங்க. நீங்க என்ன வேண்டுதல் பண்ணீங்களோ அடுத்த வாரத்துல அது நடக்குங்க. கண்டிப்பா சொல்றேன், அது அவ்வளோ சக்சஸ் ஆகும். ஏன்னா நான் வந்து எனக்கு இது நான் விரும்பி தான் செஞ்சேன். ஏன்னா நான் வேற வேண்டுதலுக்காக நான் அதை செஞ்சுட்டு இருக்கேன். நான் எதுக்காக என்னன்னா, நான் வேண்டுறது ஒண்ணு, ஆனா எனக்கு கிடைச்சது வந்து ஒரு இன்சென்டிவ் 1.25 லட்சம் கிடைச்சது. எனக்கு அது பெரிய விஷயங்க. ஏன்னா அந்த பூஜை பண்ணி தான் எனக்கு கிடைச்சது அப்படிங்கும்போது எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒண்ணுமே இல்லைங்க, மஞ்சள் பிள்ளையார் நான் சொன்ன ப்ரொசீஜர் படி நீங்க அதை பிடிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க, பூ வச்சுக்கோங்க. அவருக்கு வந்து ஒரு அர்ச்சனை வந்து உங்களுக்கு நான் சொன்னேன்ல, மகா கணபதியை போற்றியோம், ஓம் மகா கணபதியை போற்றியோம்னு சொல்லிட்டு அதை 51 108 தடவை நீங்க சொல்லிக்கோங்க. சொல்லிட்டு பூ இருந்தாலும் சரி, அல்லது அக்ஷதை நீங்க ரெடி பண்ணிட்டு அவருக்கு போட்டாலும் சரி, எனக்கு அதுவும் முடியாது, எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் கையெடுத்து அவரை கும்பிட்டு நான் சொன்ன மாதிரி இந்த மந்திரத்தை மட்டும் 51 108 தடவை நீங்க சொல்லிட்டு மனசார நினைச்சிட்டு அவர் முன்னாடி ஒரு சொட்டு கண்ணீர் விட்டீங்கன்னு போதுங்க. அவர் கண்டிப்பா சொல்றேன், உங்க முன்னாடி வந்து காட்சி கொடுப்பாருங்க. அந்த அளவு அவர் முன் நீங்க இதை மட்டும் நினைச்சிட்டு மனசார நீங்க பூஜை பண்ணுங்களேன், கண்டிப்பா அவர் உங்களுக்காக இதை செஞ்சு கொடுப்பாரு. எனக்கு 4 வாரத்துல நடந்தது உங்களுக்கு ஒரே வாரத்துல நடக்கலாம். அதுக்காக நான் 2 வாரம் செஞ்சுட்டேன், 3 வாரம் செஞ்சுட்டேன், எனக்கு எதுவுமே நடக்கலன்னு சொல்லிட்டு தயவு செய்து இந்த பரிகாரத்தை மட்டும் விடாதீங்க. ஏன்னா விநாயகர் முழு முதற் கடவுள், கண்டிப்பா அவர் இல்லாம எந்த பிரார்த்தனையும் நீங்க எந்த சாமி கிட்ட போய் போனாலும் கண்டிப்பா இவர் இல்லாம அது நடக்காது கண்டிப்பா. அதனால சொல்றேன், நீங்க இவரை ஃபர்ஸ்ட் நல்லா கைக்குள்ள போட்டு வச்சுக்கோங்க. கண்டிப்பா நீங்க என்ன காரியம் செஞ்சாலும் சக்சஸ் ஆகும். உங்களுக்கே தெரியும், நீங்க ஏதாவது வெளியூருக்கு போனீங்க, எந்த ஃபங்க்ஷன் போனாலும் சரி, வேணாமத்தி நீங்க எங்கேயாவது ஊருக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பா பிள்ளையார் கோயிலுக்கு வெடலை போட்டு போற பழக்கம் இன்னும் ஒரு சில பேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. எல்லாருக்கும் தெரியும், நாங்களும் அதை பண்ணிட்டு தான் இருக்கோம். அது எதுக்காக அப்படின்னா, நாங்க டிராவல் பண்றோம், நாங்க போற காரியம் நல்லபடியா நடக்கணும், நாங்க நல்லபடியா போயிட்டு நல்லபடியா வீடு திரும்பணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வெடலை போட்டுட்டு போறது. அதுக்காக தான் எந்த காரியம் செஞ்சாலும் விநாயகரை இது பண்ணாம கண்டிப்பா அந்த காரியம் சக்சஸ் ஆகாதுங்க. அதனால நீங்க விநாயகரை கைக்குள்ள வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்ல, மஞ்சள் குரு பகவான் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில, அதுவும் இந்த நேரம் மஞ்சள் விநாயகரை பிடிச்சு வச்சுட்டு நீங்க அதுல பூஜை பண்ணும்போது அவ்வளோ மகிமை இருக்குங்க. இதை நான் சொல்றது மட்டும் இல்ல, இது எனக்கு நடந்த அனுபவம். அதனால நான் உங்க கூட ஷேர் பண்றேன். இது எல்லாருக்குமே நடக்குமா நடக்காதா அப்படின்னு நினைச்சு நீங்க கேள்வி கேட்காதீங்க. கண்டிப்பா நடக்குங்க. ஏன்னா கடவுள் வந்து பாரபட்சம் பார்த்து எனக்கு செய்தாரு, உனக்கு செய்தாரு அப்படின்லாம் கிடையாதுங்க. கண்டிப்பா நம்ம எல்லாருமே கடவுளோட குழந்தைகள் தான். அதனால கண்டிப்பா நமக்காக பண்ணுவாரு. அதுக்காக நீங்க வந்து நான் உங்களுக்காக ஒரு நான் இன்னும் இதுல ரொம்ப லாங்கா போய்கிட்டு இருக்கு. நான் இன்னொரு நாள் உங்ககிட்ட நான் சொல்றேன். வீடு நீட்டா இருந்தா தான் கடவுள் வருவாரு அப்படின்லாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே நினைக்காதீங்க. உங்களுக்கு டைம் இல்லை, உங்களால முடியாது. நம்ம ஒரு சில வீடு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த மாதிரி இருக்கும், குடிசை மாதிரி அந்த மாதிரி இருக்கும். அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன் என் வீட்டுக்கு மகாலட்சுமி வரமாட்டாளா அப்படின்னு அப்படிலாம் எதுவுமே நினைக்காதீங்க. மகாலட்சுமி எங்க குடியிருக்கா தெரியுமா? நம்மளோட இடதுபுறம், நம்ம ஹார்ட்ல, நம்ம அன்பு செலுத்துற அந்த இடத்துல மட்டும்தாங்க மகாலட்சுமி இருக்கா. நீங்க தயவு செய்து மகாலட்சுமி வந்து சுத்தத்துல இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் பரப்பிட்டு இருக்காங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. அன்பான யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட இருக்காங்க. ரொம்ப கிராண்டா தான் ஒரு சில பூஜை பண்ணணும் அப்படின்லாம் அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. நீங்க ஒரு தீபம் ஏத்தி வச்சு நீங்க எந்த சாமியை நினைக்கிறீங்களோ அந்த சாமி உங்க கண்ணு முன்னாடி வந்து அந்த தீபத்துல காட்டுங்க. அது ஒண்ணு போதும். நான் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. இப்ப நான் சொல்ற இதுவுமே பெரிய லெவல்லலாம் நான் சொல்லலைங்க. இந்த மாதிரி பண்ணுங்க, ரொம்ப நல்லது. நீங்க நினைச்ச காரியம் எதுனாலும் நடக்குங்க. இந்த மஞ்சள் பிள்ளையாரை நான் சொன்ன மாதிரி பிடிச்சு வச்சுட்டு நீங்க பூஜை பண்ணிட்டு நீங்க என்ன காரியத்துக்காக வேணாலும் கண்டிப்பா நல்ல காரியத்துக்காக நீங்க என்ன வேணாலும் நடக்குங்க. உங்களுக்கு ஒரு அரசாங்க வேலை வேணும்னு நினைக்கிறீங்களா? தொடர்ந்து இதை நீங்க செஞ்சுட்டே இருக்கீங்க. கல்யாணம் ஆகணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பா இதை நீங்க தொடர்ந்து செய்யுங்க. குழந்தை வேணும்னு நினைக்கிறீங்களா? செய்யுங்க. கண்டிப்பா குழந்தை பாக்கியத்தை கடவுள் கொடுப்பாருங்க. உங்களுக்காக நானும் வேண்டிக்கிறேன். ஏன்னா குழந்தை செல்வம் வந்து அவ்வளோ பெரிய இது. இது கிடைக்காம எத்தனை பேர் ஏங்கிட்டு இருக்கீங்க. இதை நம்பிக்கையோட நீங்க செய்யுங்க. கண்டிப்பா அதான் சொல்றேன். உங்களுக்கு என்ன வேண்டுதலோ, உங்களுக்கு என்ன வேணுமோ, என்ன பிரச்சனையோ மனசார அந்த மஞ்சள் விநாயகர் கிட்ட நீங்க வேண்டீங்க அப்படின்னா அவ்வளோ சிறப்பு இருக்குங்க. நீங்க இந்த மஞ்சள் விநாயகர் பிடிச்சு வச்சு நீங்க பூஜை பண்றதுக்கு. நீங்க எல்லா இடத்துலயுமே பார்த்திருப்பீங்க. நான் விளக்கு பூஜைக்கு ஒண்ணு துர்க்கையம்மன் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கேன். நான் காமிக்கிறேன், ஒரு நாள் வீடியோவா காமிச்சிட்டு இருக்கேன். அதுல வந்து எங்களுக்கு வந்து மஞ்சள் தாங்க கொடுப்பாங்க. மஞ்சளை பிசைஞ்சு வச்சுப்பாங்க. வச்சுட்டு எங்களுக்கு ஒவ்வொரு துண்டு கொடுப்பாங்க. அதுல நாங்க விநாயகரை பிடிச்சு வச்சுட்டு அதுக்கு அடுத்து தாங்க எங்களுக்கு மற்ற விளக்குக்கு உண்டான எண்ணெய், தீபம், இது எண்ணெய், அதுக்கப்புறம் ஏத்துறதுக்கு தீபம், இது எல்லாமே அதுக்கப்புறம் தாங்க அவங்க கொடுப்பாங்க. அதுலேயுமே நான் சொன்ன ஒரு பதிவுல தீக்குச்சியில வச்சு ஏத்த மாட்டாங்கன்னு சொன்னேன்ல, அதுக்கு கூட கமெண்ட் போட்டீங்க. ஆனா அப்போ கூட அந்த துர்க்கையம்மன் கோயில கூட தீபத்தை வச்சு தாங்க எங்களுக்கு ஏத்த சொன்னாங்க. அந்த கோயில்லையுமே அந்த பதிவை சொல்லி தான் சொன்னாங்க, தீபத்தை வச்சு ஏத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்ன மாதிரி வெள்ளி, செவ்வாய் இந்த இதை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நடக்குங்க. ஒரு வாரத்துலயும் நடக்கலாம், 5 வாரத்துலயும் நடக்கலாம், 11 வாரத்துலயும் நடக்கலாம். அது வந்து நீங்க தொடர்ந்து பூஜை பண்ணி நம்பிக்கையை பொறுத்துங்க. ஏன்னா நீங்க பூஜை பண்றதோட நம்பிக்கையை பொறுத்துங்க. நீங்க சும்மா கடமைக்காக இதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து பண்ணாதீங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால், உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால், நான் சொல்ற வார்த்தையில நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து இதை பூஜையை பண்ணுங்க. நீங்க நினைச்ச காரியம் கண்டிப்பா நடக்குங்க. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஐயோ! இந்த சாமிக்கு வந்து இப்படிதான் செய்யணும், இல்லைன்னா சாமி கோவிச்சுக்கும் அப்படி இப்படின்னு அப்படின்லாம் ஒரு சில இத சொல்றாங்க. ஆனா விநாயகருக்கு அப்படி கிடையாதுங்க. நம்ம ஒரு மண்ண பிடிச்சு வச்சு, ஒரு தண்ணி ஊத்தி ஒரு மண்ண பிடிச்சு வச்சு இது விநாயகரா நினைச்சு கும்பிட்டா கூட அது விநாயகரா மாறிருவாருங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சாந்தமான குணமானவருங்க விநாயகர். அதனால மஞ்சள் விநாயகர் இப்படிதான் பிடிக்கணும், அப்படிதான் பிடிக்கணும் அப்படின்லாம் தயவு செய்து நினைக்காதீங்க. அது மட்டும் இல்ல, அந்த விநாயகருக்கு வந்து நீங்க மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சதுக்கப்புறம் நீங்க காலையில பிடிச்சு வச்சீங்க அப்படின்னா, ஈவினிங் வரைக்கும் அது வந்து அடிக்கிற இப்ப வெயிலுக்கு வந்து அந்த ஹீட்ல வந்து அது கீறல் கீறலா இருக்கும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, பன்னீர் இருந்துச்சு அப்படின்னா, அந்த பன்னீர ஒரு சொட்டு அதுக்கு மேல அந்த பஞ்ச பாத்திரத்துல உள்ள கரண்டி இருக்கும்ல, அத வச்சு அந்த பன்னீர எடுத்து அந்த இதுக்கு மேல ஊத்தி விடுங்க. அப்படி இல்லையா ஓகே, தண்ணி எடுத்து அந்த பஞ்ச பாத்திரத்துல உள்ள இருக்க தண்ணி இருக்கும்ல, அத வச்சு ஒரு சொட்டு அந்த மஞ்சள் குங்குமம் அழியாம அதுக்கு மேல லைட்டா ஊத்துங்க. அது 2மே ஜாயிண்ட் ஆயிரும். அந்த கீறல் இருக்கும்ல, வெயிலுக்கு அது ஜாயிண்ட் ஆயிரும். தயவு செய்து கைய வச்சு அது எதுவும் பண்றேன்னு சொல்லிட்டு தண்ணிய வச்சு தொட்டுறாதீங்க. ஏன்னா அது உடைய வாய்ப்பு இருக்கு. அதனால தண்ணிய ஊத்தி இது பண்ணுங்க. இது நம்பிக்கையோட நீங்க செய்யுங்க. இந்த வீடியோவ நீங்க பார்த்துட்டு இத நீங்க செய்ய ஆரம்பிச்சு, ஒருவேளை உங்களுக்கு விருப்பம் இருந்து நீங்க செஞ்சீங்க அப்படின்னா, இது உங்களுக்கு சக்சஸ் ஆச்சு, நான் நினைச்சது நடந்தது அப்படின்னு சொல்லி யாராவது நீங்க எனக்கு இருந்துச்சு அப்படின்னா, தயவு செய்து பதிவுல கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் இத பார்த்து அடுத்தவங்க இந்த மாதிரி பண்ணுவாங்க. பிள்ளையார நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. தயவு செய்து 2 வாரத்துல, 3 வாரத்துலலாம் தயவு செய்து எதிர்பார்க்காதீங்க. எனக்கு வந்து நான் வந்து இன்சென்டிவ் கிடைக்கணும்னு சத்தியமா நான் வேண்டலைங்க. நான் வேண்டுனது வந்து வேற ஒண்ணுக்காக நான் வேண்டிட்டு நான் இத பண்ணிட்டு இருக்கேன். ஆனா தயவு செய்து வேண்டுனது நடக்கல, நான் கேட்டது கிடைக்கலன்னு சொல்லிட்டு இந்த வேண்டுதலை மட்டும் நிப்பாட்டிராதீங்க. தொடர்ந்து இத பண்ணிட்டு வாங்க. அப்ப மட்டும் தான் நீங்க நினைச்சது நடக்கும். அது 2 வாரத்துலயும் நடக்கலாம், 5, 11 எப்பனாலும் நடக்கலாங்க. தயவு செய்து இந்த பரிகாரத்தை மட்டும் விட்டுறாதீங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. ஏன்னா நீங்க நல்லா இருப்பீங்க. கண்டிப்பா அந்த பூஜையை பண்ணி கண்டிப்பா உங்க லைஃப் நல்லா இருக்கும். ஏன்னா வீடு பாசிட்டிவா இருந்துச்சு அப்படின்னா வீட்டுல அத்தனை தெய்வங்களும் வர ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நீங்க தொடர்ந்து இந்த விநாயகரை கைக்குள்ள போட்டு வச்சுக்கோங்க. கண்டிப்பா காரியம் சக்சஸ் ஆகும். விநாயகர் இருக்கிற இடத்துல அத்தனை தெய்வங்களும் கண்டிப்பா ஓடி வந்துருவாங்க. விநாயகர் முழு முதற் கடவுள். இவர் இல்லாம எந்த கடவுள்கிட்ட நீங்க என்ன பூஜை பண்ணாலும் சக்சஸ் ஆகாதுன்னு சொல்றத மாதிரி இவரை நீங்க கைக்குள்ள வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாமே சக்சஸ் தாங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த மஞ்சள் விநாயகருக்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏத்தி வச்சுட்டு, நான் சொன்ன மாதிரி அந்த மஞ்சள் விநாயகரை பிடிச்சு வச்சுட்டு, நீங்க பூஜை தொடர்ந்து வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிரஹோரை கிடைச்சா ஓகே. அப்படி என்னால சுக்கிரஹோரையில பண்ண முடியலன்னா சாயங்காலம் நீங்க எப்போ மாதிரி தீபம் 6 மணிக்கு ஏத்துவீங்கல்ல, அந்த டைம்ல பண்ணாலும் ஓகேங்க. நான் சாயங்காலம் 6 to 7 தான் பண்ணேன். ஆனா ரொம்ப அபூர்வம் வந்து சுக்கிரஹோரையில பண்றது தாங்க. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அந்த டைம்ல பண்ணுங்க. கண்டிப்பா சொல்றேன், நீங்க என்ன காரியம் நினைச்சாலும் கண்டிப்பா நடக்கும்.
நான் வந்து வேண்டுனதே வேற ஒண்ணு. ஆனா எனக்கு கிடைச்சது எவ்வளோ பெரிய விஷயம்னு பாருங்க. அதனால தான் சொல்றேன், நீங்க எந்த காரியத்துக்கு நினைக்கிறீங்களோ கண்டிப்பா அதை விட அதிகமான ஒரு பலன் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதுக்காக நீங்க விநாயகரை கைக்குள்ள வச்சுக்கோங்க. நான் மேலும் உங்களுக்கு கண்டிப்பா எனக்கு நடந்த அனுபவங்கள், நான் என்ன பண்ணி எனக்கு நல்லது நடந்துச்சு, இதெல்லாம் பண்ணா கஷ்டப்படுவீங்க, இதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு ஒரு கூட பிறந்த உங்களுக்கு ஒரு சிஸ்டரா நினைச்சு நான் உங்களுக்கு கண்டிப்பா என்னோட விஷயத்த ஃபுல்லா உங்க கூட நான் ஷேர் பண்ணுவேன். அதுக்கு நீங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் உங்க கூட நான் பேச முடியும். உங்க கூட நான் பதிவு தொடர்ந்து நான் வீடியோ போட முடியும். எப்பவுமே என்னோட சேனல் வந்து நீங்க ஃபுல்லா பார்க்க மாட்டேங்கிங்க. பாதியில அந்த தகவலை மட்டும் கேட்டுட்டு அப்படியே விட்டுறீங்க. தயவு செய்து அப்படி பண்ணாதீங்க. ஏன்னா எனக்கு வந்து மற்ற யூடியூபர் மாதிரி ஃபுல்லாலாம் எனக்கு பேச தெரியாதுங்க. நீட்டாலாம் பேச தெரியாது. உங்க பக்கத்து வீட்டில் எப்படி பேசுகிறேனோ அந்த மாதிரி தான் நான் இன்னும் பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். எனக்கு நீட்டாக பேச தெரியலன்னு இது லாங்காக தான் பேசிகிட்டு இருக்கேன். சாரி, நான் மேக்ஸிமம் குறைச்சிக்க ட்ரை பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் நான் சொல்கிற தகவல் வந்து ஒரு சில விஷயம் நான் எப்போ எப்போ நான் பேசும்போது தோணுதோ அந்த விஷயத்த நான் அப்படியே சொல்லிடுவேன். சில விஷயம் வந்து கடைசியாக சொல்லியிருப்பேன். அது முக்கியமான தகவலாக இருக்கும். முக்கியமான தகவலாக இருக்கலாம். அது நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்க மாட்டேன், கடைசியில் சொல்லியிருப்பேன். எனக்கு எப்போ எது தோணுதோ அந்த நேரம் நான் அதை சொல்லியிருப்பேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தாங்க உங்களுக்கு தெரியும். சில பேர் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறீங்க. இது பாதியோட நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா என்ன சொல்ல வரேங்கிறதுல எதுவுமே தெரியாது. தயவுசெய்து நான் இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன் சேனல். என்னால் ஃபுல்லாக நீட்டாக பேச தெரியலை, சாரி. அதனால் நான் என்னோடய வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா மட்டும்தான் நான் என்ன பேச வரேன், என்ன சொல்லியிருக்கேங்கிறது உங்களுக்கு தெரியும். லாங்காக இருந்தால் சாரி சாரி சாரி. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.